Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இரட்சகர் இயேசு ஊழியம் வழங்கும் இன்றைய வசனம். இந்த நாள் ஒரு விசேஷமான நாளாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த ஆண்டு 25ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டிலே 2 மாதங்களை கடந்து 3ஆம் மாதத்திலே அடியெடுத்து வைக்கிறதான ஒரு தருணம். இந்த மாதத்திலே முதல் நாளிலே நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 50:15 வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளுக்காய் இந்த 2025 மார்ச் மாத பிறப்பதற்காய் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம். ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும், அப்பொழுது அவர் நம்மை விடுவிப்பதாக இருக்கிறார். அப்பொழுது நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஆபத்து காலத்தில் மட்டும்தான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டுமா, மற்ற நேரத்தில் கூப்பிடக்கூடாதா என்று கேட்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஆபத்து காலத்தில் அவர் கூப்பிடும் பொழுதுதான் அவர் நம்மை விடுவிப்பார். அவர் நம்மை விடுவிப்பதனுடைய அருமை நமக்கு புரியும். நாம் நன்றாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு செய்கிற உதவியை நாம் கண்டுகொள்ள மாட்டோம். ஆண்டவர் நமக்கு செய்கிறதான விடுதலைகளையும் கிரியைகளையும் நாம் அந்த நேரத்தில் நமக்கு முன்பாக பெரியதாய் தெரியாது. ஏனென்று சொன்னால் நாமே நன்றாய் இருக்கிறோம் என்ற எண்ணம். அதாவது ஒருவனிடத்தில் அளவுக்கு அதிகமாய் பணம் இருக்கும் பொழுது அவனுக்கு நாம் பணத்தை மீண்டுமாய் கொண்டு போய் கொடுத்தால் அந்த பணத்திற்கும் மதிப்பு இருக்காது, கொடுக்கிற நமக்கும் மதிப்பு இருக்காது. அதே ஒருவர் வறுமையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற 10 ரூபாய் கொடுத்தாலும் அந்த 10 ரூபாய் பெரிய விஷயமாக தெரியும். கொடுக்கிற நம்மையும் கடவுளுக்கு சமமாய் பார்ப்பார்கள். அதான் உலக பிரகாரமான காரியம். இந்த உலக பிரகாரமான காரியத்தில் கர்த்தருடைய கிருபையும் அப்படித்தான் இருக்கும். நம்முடைய உபத்திரவத்திலே ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுதுதான் அவர் நம்மை விடுவிப்பார். அந்த விடுவிப்பதின் அருமை நமக்கு தெரியும். அப்பொழுதுதான் நாம் அவரை மகிமைப்படுத்துவர்களாக இருப்போம். இந்த ஆபத்து காலத்தில் என்று சொன்னாலே நமக்கு எல்லாம் நினைவுக்கு வருகிறதான ஒரே அதிகாரம் சங்கீதங்களின் புஸ்தகம் 91. ஆம் பிரியமானவர்களே, அந்த அதிகாரம் முழுவதுமே நாம் வாசித்து பார்ப்போமானால் உலக பிரகாரமான காரியங்களில் நமக்கு எப்பேற்பட்ட ஆபத்துகள் வருகிறது, அதிலிருந்து ஆண்டவர் நம்மை எப்படி பாதுகாக்கிறார் என்பது குறித்தாக வாசிக்கலாம். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் மட்டும் வாசிக்கிறேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆம் பிரியமானவர்களே, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். எப்போ? ஆபத்து காலத்தில். ஆபத்து காலத்தில் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். மறு உத்தரவு அருளி செய்வார். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து ஆபத்தில் நம்மோடு கூட இருப்பார். அவனை தப்புவித்து நம்மை தப்புவும் விப்பார். அவனை கனப்படுத்துவேன். தப்பு விற்கிறது மட்டும் இல்லாம தப்பு வித்துட்டு அதுக்கப்புறமா அது என்ன தப்பிச்சிட்டுமே சரி போயிடலான்ற மாதிரி இல்லை, தப்பு வித்து கனப்படுத்துகிறார். ஆனால் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் நமக்கு மறு உத்தரவு கொடுப்பதற்கும், நமக்கு மறு உத்தரவு அருளி செய்கிறதற்கும், ஆபத்தில் நம்மோடு இருப்பதற்கும், நம்மை தப்புவிப்பதற்கும் நாம் தாம் ஆண்டவரை கனப்படுத்த வேண்டும். ஆனால் நம்மை தப்புவிக்கவும் செய்து ஆண்டவர் நம்மையே கனப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். இதே அதிகாரம் சங்கீதங்களின் புஸ்தகம் 91 5ஆம் வசனத்தை பார்ப்போம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஆண்டவர் நம்மளை ஆபத்து காலத்தில் தப்புவிக்கும் பொழுது, பாதுகாக்கும் பொழுது, நம்மை கனப்படுத்தும் பொழுது, நாம் இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் எதுக்குமே நம்ம பயப்படாமல் இருப்போம். ஆம் பிரியமானவர்களே, எதுக்குமே நம்ம பயப்படவே தேவையில்லை. ஏனென்று சொன்னால் நம்மை விடுவித்திருப்பவர் ஆண்டவர், நம்மை விடுவித்திருப்பவர் நம்முடைய தேவன், நம்மை படைத்த தேவன், நம்மை கனப்படுத்தி இருப்பவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அடுத்ததாகவும் பார்க்கிறோம் சங்கீதங்களின் புஸ்தகம் 107 6 முதல் 13 வரை. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். தவனமுள்ள ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் துதிப்பார்களாக. பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. பசியுள்ளவனுக்கு, அதுதான் நான் சொன்னேன், ஒருவன் பசியாய் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஆகாரம் கொடுத்தால்தான் அந்த ஆகாரத்துக்கும் மதிப்பு, கொடுக்கிற நமக்கும் மதிப்பு. ஒருவன் நன்றாய் திருப்தியாய் சாப்பிட்டு விட்டு இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொண்டு போய் நாம் கொடுத்தால் அந்த ஆகாரத்தையும் அவன் மதிக்க மாட்டான். அந்த ஆகாரத்தையும் வாங்கி ஓரம் கட்டி வைத்து விட்டு அவன் வேலையை அவன் பார்க்க போய் விடுவான். நமக்கும் மரியாதை இருக்காது, அந்த ஆகாரத்துக்கும் மரியாதை இருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் நாம் நன்றாக இருக்கும்போது கர்த்தரை நாம் கூப்பிட்டாலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தாலும் அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆபத்தில் இருக்கும்பொழுது அவர் செய்கிறதான உதவி நமக்கு பெரிதாய் தெரியும். அதனால்தான் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, உன்னை விடுவிக்க போகிற தேவன் நான் ஒருவன் தான். ஆபத்து நல்லா இருக்கும்போது எப்படியோ இருக்கிற, ஆனால் ஆபத்து காலத்தில் நான் உன்னை விடுவிப்பேன், நான் மட்டும்தான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை நோக்கி கூப்பிடு, வேற யாரும் உன்னை விடுவிக்க மாட்டார்கள். விடுவித்த பிற்பாடு நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்ப தெரிஞ்சுக்குவேன், நீ என்ன கண்டிப்பா நீ என்ன மகிமைப்படுத்துவாய். அதுக்கு அடுத்து அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. அடுத்து 10ஆம் வசனம் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணுகிறவர்கள். நல்லா இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்யறதுக்கு வந்தாலும் அதை நாம் அசட்டை செய்வோம். ஏனென்று சொன்னால் தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனை அசட்டை பண்ணினவர்கள். நல்லா இருக்கும்போது ஆண்டவருடைய அருமை தெரியாது, ஆண்டவருடைய மதிப்பு தெரியாது, ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறதான அந்த அருமை தெரியாது, அசட்டை பண்ணுகிறவர்களாக இருப்போம். அந்த காலத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். அவர்களுடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் தாழ்த்தினார். அவர்களுடைய இருதயங்கள் வருத்தத்தால் தாழ்த்தப்படுகிறது. சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள், காப்பாற்ற ஆள் இல்லாமல் விழுந்து போனார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். தங்கள் ஆபத்தில் தான் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. அதுக்கு முன்ன அசட்டை பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அதாவது தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்றவங்களும் உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்களுமாய் இருக்கிறார்கள். ஆனால் 13ஆம் வசனம் பார்ப்போமானால், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். பார்த்தீங்களா? ஆபத்தில் தான் கர்த்தரை நோக்கி கூப்பிடணுன்ற எண்ணம் வருது. ஆபத்தில் தான் கூப்பிடுறோம். அந்த நேரத்திலையும் ஆண்டவர் கரம் பிடித்து தூக்கி நம்மை ஆபத்தில் இருந்து விடுவிக்கிறவராக, ஆபத்துகளில் நீங்களாக்கி நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். விடுவிக்கவும் விடுவிக்கிறார், ரட்சிக்கவும் ரட்சிக்கிறார். சங்கீதம் 107:28 பாருங்க. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். அங்கு பார்த்தால் ரட்சிக்கிறார், இங்கு பார்த்தால் விடுவிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, 19ஆம் வசனம் கடைசியில் பார்ப்போமானால் அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். 28ஆம் வசனம் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். அப்போ யாராவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்களாக இந்த செய்தியை கேட்கிறவர்கள் இருந்தால், யாராவது நாம் பாவத்தில் மூழ்கி போயிருக்கிறோமே, ஆண்டவர் நம்மை எப்பொழுது ரட்சிப்பார், பாவத்திலே ஊறிக்கொண்டிருக்கிறோமே, நம்மை ஆண்டவர் ரட்சிக்கவில்லையே, நாம் ரட்சிக்கப்பட்டால் நன்றாக இருக்குமே, ரட்சிப்பு எப்படி கிடைக்கும், நாம் ரட்சிக்கப்பட நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையோடு இந்த செய்தியை கேட்கிறவர்களாக இருந்தால், கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுக்கு இப்பொழுது நேர்ந்து கொண்டிருக்கிறதான ஆபத்திலே கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கண்டிப்பாய் அவரை உங்களை இப்பொழுது நீங்கள் சிக்கி கொண்டிருக்கிறதான பாவ காரியங்களிலிருந்து விடுவிக்கவும் விடுவிப்பார், உங்களை ரட்சிக்கவும் செய்வார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இப்பொழுது இருக்கிறதான உலக பிரகாரமான பாவ காரியங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அவர் உங்களை விடுவித்து உங்களை ரட்சிப்பார். ரட்சிப்புக்குள்ளாக வருவீர்கள். ரட்சிக்கப்பட வேண்டும், பின்பு ஞானஸ்நானம் பெற வேண்டும், அதன் பிறகு ஆவியின் வரங்களை பெற வேண்டும், ஆவியின் கனிகளை கொடுக்க வேண்டும். இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. முதலாவது ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிப்புக்குள்ளாக வந்த பிறகு வேதத்தின்படி ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற வேண்டும். அதாவது நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், பெற்றோர்களாவது சபை நடத்துகிறதான போதகர்களோ சரி, யாரா இருந்தாலும் பிள்ளைகளை ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஞானஸ்நானம் கொடுக்க கட்டாயப்படுத்தாதீர்கள். ரட்சிக்கப்பட்டு ஒருவன் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி பெற்றோர்கள் பிள்ளைகளை ஞானஸ்நானத்திற்கு உட்படுத்தாதீர்கள். ஏன் என்று சொன்னால் அந்த 18 வயது வாலிப வயது. அந்த வாலிப வயதில் நன்மை தீமை புரியும், அவர்களுக்கு நன்கு புரியும். அவர்களே தெளிவாகி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளலாம். நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். சரி, நாம் இப்போது ரட்சிப்பை குறித்து போனால் ஞானஸ்நானத்திற்குள்ளாக போகிறது. ஞானஸ்நானத்தை குறித்து தனியாக ஒரு செய்தி கொடுக்கிறேன். இப்பொழுது இந்த ஆபத்து காலத்தில் ஆண்டவர் நம்மை விடுவிப்பதை பார்ப்போம். இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். இங்கு விடுவிக்கிறார். 19ஆம் வசனத்தில் நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அதற்கும் இதற்கும் வித்தியாசம். சங்கீதங்களின் புஸ்தகம் 50:23, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன். நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் போது நம்மை மகிமைப்படுத்துவார். நம்மை ஆண்டவர் மகிமைப்படுத்தும் போது ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறவனாக காணப்படுகிறான். ஸ்தோத்திர பலி தேவனை துதிக்கிறதான ஒரு பலி. ஸ்தோத்திர பலி தேவனை மகிமைப்படுத்துகிறதான ஒரு காரியம். அந்த ஸ்தோத்திர பலியை நாம் செலுத்தும் பொழுது நம்முடைய வழி செவ்வைப்படுத்தப்படுகிறது. நம்முடைய வழி செவ்வைப்படுத்தும் பொழுது தேவனுடைய ரட்சிப்பு நமக்குள்ளாக வெளிப்படும். ஸ்தோத்திர பலிகளை நாம் செலுத்தி கொண்டு செலுத்தி கொண்டு தேவனை மகிமைப்படுத்த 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 நமக்குள்ளாக ரட்சிப்பு உண்டாகும். ஆண்டவர் தாமே நமக்குள்ளாக ரட்சிப்பை கொண்டு வருவார். ஆம், நான் இப்பொழுதுதான் சொன்னேன், ரட்சிப்புக்குள்ளாக வர வேண்டும் யாராவது விரும்பினால் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். ஆண்டவருக்கு முன்பாக ஆராதிக்க ஆரம்பியுங்கள். உங்களுடைய பாவ காரியங்களை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு செவி கொடுப்பார், நம்மை விடுவிப்பார். அவர் நம்மை விடுவிக்கும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம். நாம் ரட்சிக்கப்படும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி மகிமைப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு மட்டுமே மகிமையை நாம் செலுத்த வேண்டும். மீண்டுமாய் சொல்லிக் கொள்கிறேன், உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாம் கனம் செலுத்தக்கூடாது. உலக பிரகாரமான காரியங்களை நாம் மகிமைப்படுத்தக்கூடாது. தேவன் ஒருவரையே நாம் கனப்படுத்தி தேவன் ஒருவரையே மகிமைப்படுத்துவோமாக. மகிமைப்படுத்துவோம் என்று சொன்னால் இப்படி மகிமைப்படுவார் என்று சொன்னால் ஸ்தோத்திர பலிகள் மூலமாக நாம் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலி மூலமாக தேவன் நம்மில் மகிமைப்படுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆபத்து காலத்தில் விடுவித்துக் கொள்ள நீங்கள் விடுதலையான பிறகு தேவனை மகிமைப்படுத்துங்கள், ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாராக. ஆமேன், ஆமேன்.